பொசு பொசுன்னு இருக்குது தோசை டைப்புக்கு.
நல்லா இருக்கா?
ஆனால் அந்த கோதுமை ரொட்டியை தின்னு தின்னே நொந்து ஓடையான்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டா அது சூப்பர்ப்பா.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவாரம் அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மரத்தில் முருங்கைக்காய் செமையாக காய்ச்சிருக்குது. இப்போ வந்து சீசனு, நிறைய எல்லார் மரத்துலையுமே நிறைய காய் அப்படியே சரஞ்சரமாக தொங்குது. அதனால் இன்னைக்கு முருங்கைக்காயை பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. என்ன நம்மளாம் செய்யணுமோ செஞ்சு சாப்பிடலாம். இதை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணணும்னா Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் அமுத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனே உங்களுக்கு கிடைக்கும். இப்போவே நம்ம மரத்தில் போய் முருங்கைக்காய் பறிச்சுக்கலாம். பாருங்க, ஒரு காய் எவ்வளோ நீளத்தில் இருக்குது. இன்னும் பெருசு நீளமாக வரும். நான் இப்போ வந்து இப்போவே பறிச்சுட்டேன். இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முருங்கைக்காயை இந்த மாதிரி நான் துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கிறேன். அதாவது ரொம்ப பெருசு இல்லாமல் ரொம்ப சின்னது இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கழுவி விட்டு வெட்டி வச்சுருக்கிறேன். குக்கரில் இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி, அவ்வளோதான் விடணும். தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டு குக்கர் மூடியை போட்டு நல்லா மூடி நான் 3 விசில் விட்டுட்டு காட்டுறேன். இப்போ விசில் ஃபுல்லாக போயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா வெந்து பாருங்கள், இப்படி தயிர் தயிராக இருக்கணும். நல்லா கடைஞ்சிருச்சு. இப்போ ஒரு மத்தை போட்டு நல்லா கடைஞ்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சல்லடை எடுத்து வச்சுக்கோங்க. இதில் போட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ எல்லாம் புழிஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது. நல்லா இந்த மாதிரி முடிஞ்சது கெட்டியாக வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது. ரெண்டாவது வந்து இது வந்து அளவாகவே எடுத்துக்கோங்க. அப்புறம் வேணும்னா பத்தலைன்னா தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். 1.5 கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன்.
அரை ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள், கால் ஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சத்தூள், கால் ஸ்பூனு கரம் மசாலா, கால் ஸ்பூனு சீரகம், பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், கொத்தமல்லி தழை. நம்ம காய் வேக வைக்கையில் உப்பு போட்டால் இப்போ பார்த்துக்கிட்டு போடுங்க. நான் கம்மியாக போடுறேன், பார்த்துக்கிட்டு போட்டுக்குவேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இதுக்கு வந்து சட்னி இட்னி எதுவுமே தேவையில்லை, இதுவே நல்லாயிருக்கும், சாப்பிட்டுக்கலாம். இப்போ இது வந்து ஊறட்டும். இப்போ நம்ம ஊற வச்சு ஒரு 20 நிமிஷமே ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இது இருக்கட்டும். கோதுமை மாவு எடுத்து இப்படி தூவிக்கோங்க. உங்கள்கிட்ட சப்பாத்தி கட்டை இருந்தால் அதில் வச்சு தேய்ச்சிக்கோங்க. நான் வந்து இதில் தான் தேய்ச்சிக்குவேன். இந்த மாதிரி எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே இதே மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சு இப்போ இதிலேருந்து ஒரு உருண்டை எடுத்து தேய்ச்சிக்கலாம். நல்லா இது மாதிரி தேய்ச்சிட்டு இதை வந்து நாலாக மடிச்சுக்கோங்க. இப்படி இப்படியே தேய்ச்சி தேய்ச்சி மடித்து மடித்து தேய்ங்க, நல்லாயிருக்கும். இதில் மாவு போட்டுக்கோங்க கீழே, அப்படி இல்லைன்னா எண்ணெய் போட்டுக்கோங்க, எண்ணெய் தடவிக்கோங்க. மாவு போடுறத விட இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கிட்டு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா நல்லா ஈஸியாக வரும். ஏன்னா நம்ம வந்து முருங்கைக்காய் சாறு விட்டுருக்கனால கொஞ்சம் பிசு பிசுப்பாக வரும், ஒட்டிக்கு. அதனால் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிக்கிட்டால் தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா தோசைக்கல்ல காஞ்சிட்ருக்குது, லைட்டாக எண்ணெய் போட்டுக்கோங்க. நம்ம வந்து மாவு தேய்க்கையில் கொஞ்சம் கூட எண்ணெயெல்லாம் ஊற்றி தேய்க்கலை, அதனால் இப்போ லைட்டாக இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி அடுப்பை வந்து ரொம்ப ஸ்பீடாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு ஃபஸ்ட்டு ஸ்பீடாக வைங்க. அதுக்கப்புறம் குறைச்சிட்டிங்கன்னா வீட்டில் மெதுவாக வேகணும். பாருங்கள், இதே மாதிரியே சுட்டு எடுக்கணும். இதே மாதிரியே நம்ம சுட்டு எடுத்தோம்னா செமையாக இருக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே வேண்டாம், அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாமே சுட்டுட்டு நான் காட்டுறேன். இப்போ நம்ம சப்பாத்தி எல்லாமே சுட்டு எடுத்து வச்சு பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. நல்லா சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், கொஞ்சம் மேலே உங்களுக்கு வேணும்னா நெய் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக மணமாக நல்லா வாடையாக இருக்கும். சூப்பரான ஒரு சப்பாத்தி. இது வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து சாப்பிடலாம், பயப்படவே வேண்டாம். நல்லா சத்து உள்ளதும் கூட. முருங்கைக்காய் முருங்கைக்கீரை இதில் வந்து எவ்வளவோ நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் இந்த மாதிரியெல்லாம் நம்ம சப்பாத்தி செய்யும்போது செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு, அதாவது அந்த கீரை முருங்கைக்காயெல்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு, அதாவது ஏதாவது ஒரு வழியில் உடம்புக்குள்ளே போகணும், அந்த சத்துக்கள். அப்போ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுங்க வீட்டில், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சம் போல் நெய் போட்டுக்கோங்க மேலே, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் லைட்டாக போட்டிருக்கிறேன் நெய். இப்போ இந்த சப்பாத்திக்கு நான் சட்னி இட்னி எதுவுமே செய்யலைங்க, செமையாக இருக்கும். இது அப்படியே சாப்பிடலாம், எந்த ஒரு இதுவும் வேண்டியதில்லை, ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், செமையாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்குது, நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டுக்கார் சாப்பிட போகிறாங்க, இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
முருங்கைக்காய் சப்பாத்தியா?
சப்பாத்தி, முருங்கைக்காய் சப்பாத்தி அப்படி இருக்கு பாருங்க.
முருங்கைக்காயை காணும்.
முருங்கைக்காயெல்லாம் புழிஞ்சு எடுத்துட்டு அதனுடைய சாறை வச்சு சப்பாத்தி.
முருங்கைக்காய் சாம்பாரில் போட்ட வாடை வருதுப்பா.
ஆ ஆ
சாம்பார் வாடையும் வருது.
ஆ
சப்பாத்தி இந்த கோதுமை ரொட்டியை தின்னதுக்கு இது வாடை நல்லா இருக்குங்க.
ம் அப்படி இருக்கு.
பொசு பொசுன்னு இருக்குது தோசை டைப்புங்க.
ஆ நல்லா இருக்கா?
ஆனால் அந்த கோதுமை ரொட்டியை தின்னு தின்னே நொந்து ஓடையான்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டா ம்
ஆ ம் இருங்க.
ரொம்ப நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கா?
சூப்பர்ப்பா. இந்த மாதிரி எண்ணெயே போடாமல் எடுன்னு சொன்னேன்ல, எண்ணெயே போடாமல் இருக்கிறது பாரு.
ஆ பாருங்க, எண்ணெய் போடாமல் எடுத்தது. ஆ ஆ
இப்படி பிச்சா எப்படி வருது அந்த சப்பாத்தி? எப்படி பிக்க முடியுமா?
வர வரணும் இருக்கு, இது நல்லா சாஃப்டாக இருக்கு.
ஆ
ம் பரவாயில்ல.
நல்லா.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்ல சத்து உள்ள ரெசிபி. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.